Hello friends, welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம். பாருங்கள், இது மலை மேலே இருக்கிற கோயில் வேதபுரீஸ்வரர். சிவன் வந்து சுயம்பாக வந்ததாக ஒரு ஐதீகம். But does lot of power. நான் அந்த கோயிலுக்கு பர்சனலாக போயிருக்கிறேன். மேலே ரெண்டு ஜீவ சமாதிகள் இருக்குது. இரண்டு இல்லை, மூன்று ஜீவ சமாதிகள் உண்டு. மலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட்டு ஒரு ஸ்லோப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்குத்தாக இருக்கும். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்டெப்புக்கு மேலே வரும். கொஞ்சம் நடந்து போகிறது கொஞ்சம் பொறுமையாக போய்க்கலாம். பட்டு ரொம்ப அற்புதமான கோயில். பாருங்கள், இவர் ஒரு சித்தர், மேலே இருக்கிற சித்தர். ப்ளஸ் வந்து இன்னொரு சித்தர் வ- அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்த பிக்சரில் வர்றது இன்னொரு சித்தர் வருவார், சுப்பையா சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் இருந்திருக்காரு. அது இல்லாத இன்னும் ரெண்டு சித்தர் ஜீவ சமாதி மேலே உண்டு. மிக அற்புதமான கோயில் இது. திருக்கழுக்குன்றம் வந்து திருக்கழுக்குன்றம் இங்கேருந்து செங்கல்பட்டு பக்கத்தில். நீங்கள் நாவலூர் இந்த சைடு வந்தீங்கன்னா இப்படி போய்க்கலாம், அப்படி செங்கல்பட்டு சைடு இருந்தீங்கன்னா வந்துக்கலாம். சூப்பரான எனர்ஜெட்டிக் கோயில், பவர்ஃபுல்லான கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கழுகுக்கு இற வச்சதாக ஒரு ஐதீகம். ஸோ வேதபுரீஸ்வரர் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம எஜுகேஷன் இந்த ப்ளஸ் வந்து ஞானம், மெய்யறிவு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம். என் பையன் நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மிராக்கிள் பாருங்கள். என் சின்ன பையன் இந்த கோயிலுக்கு இப்போ வரைக்கும் போகணும் போகணும்னு சொல்லி கேட்டால் ரெண்டாவது ஒரு தடவை போயிட்டு வந்துட்டேன். But yesterday also he has still. ரொம்ப அற்புதமான கோயில், மிக சக்தி வாய்ந்த கோயில். வாய்ப்பு கிடைச்சதுன்னா உங்களோட லைஃப் டைமில் அட்லீஸ்ட் ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ந- இறைவனோட அருளால் கண்டிப்பாக நடக்கும் என்று உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். நீங்கள் அனைவரும், நாம் அனைவரும், இந்த பூவுலகில் வாழும் அனைவரும் இறைவனின் அருளாலும் அருட்பெராற்றலின் அருளினாலும் வளம் பெற்று, செல்வ வளம், மனநிறைவு பெற்று நீண்ட நாட்கள் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.